வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வாராஹி அன்னையே சரணம், வார்த்தாளி அன்னையே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமி திதி தொடங்கக்கூடிய நேரம், திதி முடியும் நேரம், பூஜை முறை, தாய் வாராகிக்கு இந்த ஒரு பொருள் கொடுங்க, பணம் வசியமாகும், பல கோடி ரூபாய் கடன் தீரும், தோல்வியே உங்களிடம் தோற்று போகும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு வாராஹி அம்மனை வழிபாடு செய்யறது அப்படின்றது பல மக்களுடைய வழக்கமா இருந்துட்டு வருது. அந்த வகையில ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு எந்த முறையில நாம வழிபாடு செய்தா நம்முடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும், நாம நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. 2024ஆம் ஆண்டுக்கான ஆவணி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி ஆகஸ்ட் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 3:48 வந்து தொடங்கி சனிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 24ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 3:25 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி வந்துட்டு இருக்கு. வெள்ளிக்கிழமையோடு கூடிய சுக்கிரவார தேய்பிறை பஞ்சமியா இந்த பஞ்சமி அமைஞ்சிருக்கிறது. மிக மிக சிறப்பா சொல்லப்படுது. அதனால வெள்ளிக்கிழமை இரவு நேரத்துல வழிபாடு செய்வது மிகவுமே சிறப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்கும் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரத்துல நாம வழிபாடு செய்யலாம். அப்படி அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு 12 மணி வரைக்கும் கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்னும் கூடுதல் சிறப்பா பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல வாராகி தாயார வழிபாடு செய்வது சிறப்பு. அதுவும் சனிக்கிழமையோடு கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம் பஞ்சமி திதியில வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்கள் துன்பங்கள் அனைத்தையுமே வாராகி தாயார் நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி நாம வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாராகி அம்மனை நாம வழிபாடு செய்யறப்போ வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமா கருப்பு உளுந்துல செய்யப்பட்ட பொருளை நாம வைக்கணும். அதே மாதிரி பனங்கருப்பட்டியால செய்யப்பட்ட பொருளையும் நாம நெய்வேத்தியமா வைக்கலாம். கிழங்கு வகைகள், வாராகி தாயாருக்கு மிகவும் பிடித்த கிழங்கு வகைகளை வைத்தும் நாம வழிபாடு செய்யலாம். அதே போல பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு சிவப்பு மலர்கள், மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பூக்களால அலங்காரம் செய்வது, அர்ச்சனை செய்வது, இது அனைத்துமே மிகவும் சிறப்பா சொல்லப்படுது. இதோடு மட்டுமல்லாம எப்பொழுதும் போல வாராகி அம்மனுக்கு பஞ்சமுக தீபம் ஏற்றி நாம வழிபாடு செய்யணும். சில பேர் பாத்தீங்கன்னா பஞ்சமி திதியில தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அப்படி தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறவங்க இன்றைய தினம், அதாவது பஞ்சமி திதி வந்திருக்கக்கூடிய நாளில் யாராவது கஷ்டப்படக்கூடிய ஒரு நபருக்கு ஏதாவது ஒரு பொருளை, அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருளை தானமா வந்து கொடுக்கணும். அடுத்ததா நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு சில சூட்சுமங்களை இந்த நாளில் நாம வந்து கையாளலாம். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது ரொம்ப நாளா திருமணம் வந்து தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பஞ்சமி திதியில விரலி மஞ்சள் மாலை கட்டி வாராஹி அம்மனுக்கு சாற்றி வழிபாடு வந்து செஞ்சு பாருங்க. கூடிய விரைவிலேயே திருமணம் வந்து நடக்கும். அதே மாதிரி பணம் தொடர்பான பிரச்சனை வந்து தீரணும், பணவசியம் வந்து ஏற்படணும், பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏலக்காய் மாலையை வாராஹி அம்மனுக்கு போட்டு வழிபாடு வந்து செய்யலாம். அடுத்ததா தீராத நோயால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா லவங்க மாலை, அதாவது கிராம்புல மாலை கட்டி வாராஹி அம்மனுக்கு போட்டு நாம வழிபாடு வந்து செய்யலாம். இதை நாம எப்படி கட்டணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ மஞ்சள், விரலி மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு இது மூணையுமே ஒற்றைப்படை எண்ணிக்கையில எத்தனை எண்ணிக்கை வேண்டும்னாலும் வைத்து நாம கட்டி மாலையா அம்மனுக்கு வந்து போடலாம். குறைந்தது 3ஆவது இருக்கணும். இப்போ கிராம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3 கிராம்பாவது நம்ம வந்து எடுக்கணும். அவங்கவங்க வசதிக்கு ஏற்ப எத்தனை வேணும்னாலும் நம்ம எடுத்து வந்து இதை மாலையா வந்து கட்டலாம். ஒற்றைப்படையில அது வந்து இருக்கணும், அது மட்டும்தான் வந்து முக்கியம். அதை மட்டும் வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த முறையில நாம மாலை கட்டி வாராஹி அம்மனுக்கு போட்டு வழிபாடு செய்யறப்போ நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வாராஹி அம்மனை முழு மனதோடு நம்பி வழிபாடு செய்யறவங்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுப்பாள் வாராஹி அம்மன். இப்போ நிறைய பேர் வீட்டில சிலை வழிபாடு, அதாவது சிலை வந்து வாராஹி அம்மனுடைய சிலை வச்சிருப்பாங்க, இல்லைன்னா திருவுருவப்படம் வந்து வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த மாலையை நீங்க திருவுருவப்படத்துக்கோ அந்த சிலைக்கோ வந்து போட்டுடலாம். இன்னும் சில பேர் வீட்டுல சிலையும் இருக்காது, வாராஹி அம்மனுடைய போட்டோவும் இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க தீபம் வந்து ஏத்தி வச்சிருக்கீங்க இல்லையா, வாராஹி அம்மனுக்காக தீபம் ஏத்தி வச்சிருக்கோம்ல, அந்த தீபத்தை சுத்தி இந்த மாலையை வந்து போட்டுடலாம். இல்லைன்னா அந்த தீபத்துக்கு பக்கத்துல இப்ப கம்மியான பொருள் வச்சுதான் நீங்க வந்து மாலை கோர்க்குறீங்க அப்படின்னா அந்த தீபத்துக்கு பக்கத்திலேயே நீங்க இந்த மாலைகளை வந்து வச்சிடலாம். அதாவது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப திருமண தடை இருக்கிறவங்க விரலி மஞ்சள் மாலை கட்டி வைங்க. அதே போல பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க ஏலக்காய் மாலை கட்டி வைங்க. நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு மாலை வந்து கட்டி வைக்கணும். அதாவது இது மூணையுமே சேர்ந்து கூட நீங்க கட்டி போடலாம், தவறு ஒன்றும் வந்து கிடையாது. 3 பொருளையும் ஒன்னா வந்து நீங்க கட்டிட்டும் போடலாம். இல்லை உங்களுடைய தேவைக்கு ஏற்பையும் நீங்கள் மாலை கட்டி வந்து போட்டுக்கலாம். இந்த ஒரு வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியில் செய்கிறது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்படுது. ஏன்னா தேய்பிறை பஞ்சமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தேய்ந்து போகணும், அதுக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் தேய்பிறை பஞ்சமியில நாம வழிபாடு செய்கிறோம். அதுவே வந்து வளர்பிறை பஞ்சமி அப்படின்றப்போ நமக்கு என்னென்ன தேவைகள் அதிகமாக இருக்கும். அந்த தேவைகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக வளர்பிறை பஞ்சமியில நாம வழிபாடு வந்து செய்யணும். நீங்க வேண்டுதல் வைக்கும்போது கூட இந்த வளர்பிறை பஞ்சமியில வேண்டுதல் எப்படி வைக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு பணம் வந்து தேவை, உங்களுக்கு பணம் வந்து நான் நிறைய வருமானம் வரணும் அப்படின்னு வந்து வைங்க. இதுவே தேய்பிறை பஞ்சமியா இருந்தால் கடன் இருந்தது அப்படின்னா கடன் வந்து தீரணும், திருமண தடை வந்து நீங்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து வழிபாடு வந்து வைக்கணும். இப்போ நம்ம கட்டி வச்சிருக்கோம் இல்லையா அந்த மாலை, அந்த மாலையை என்ன செய்யறது அப்படின்னா அடுத்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்க அதை எடுத்து கொண்டு போயிட்டு ஏதாவது கால்படாத இடத்துல வந்து போடலாம், இல்லைன்னா ஓடுற தண்ணீரில் வந்து போட்டுடுங்க, இல்லைன்னா ஏதாவது மரத்துக்கு அடியில் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். ஏன்னா இது நம்ம பிரச்சனை தீரணும் அப்படின்றதுக்காக நம்ம கட்டி வச்ச மாலை இல்லையா, ஒரு பரிகாரத்தின் பேரில் நம்ம செய்தது. அதனால இதை வந்து நீங்கள் சமையலுக்கு வந்து பயன்படுத்த வேண்டாம். இதை கொண்டு போய் ஓடுற தண்ணீரில் போடுறது ரொம்பவுமே வந்து விசேஷமாக வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க ஓடுற தண்ணீரில் கொண்டு போய் போட்டுடுங்க. அப்படி வாய்ப்பு இல்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் குளம் ஆறு அந்த மாதிரி கிடையாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல கொண்டு போய் நீங்கள் இதை வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து போட்டுடலாம். அடுத்ததா முக்கியமாக வாராஹி அம்மனை வழிபட நினைக்கிறவங்க மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையோடு தொடர்ந்து வாராகிக்குரிய மந்திரங்களை சொல்லி தினமுமே மனமுருக வழிபாடு செஞ்சுட்டு வந்தா வாராஹி அம்மனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். வீட்டில் வாராகி தாயாருடைய படம் விக்கிரகம் வைத்து வழிபட நினைக்கிறவங்க எப்படி அந்த படத்தை வைக்கணும் அப்படின்னா, வாராகி தாயாருடைய படத்தை வடக்கு நோக்கி வந்து வைக்கணும். வாராகியோட முகம் இருக்கும்படி அமைத்து வழிபடணும். வாராகிக்கு உரிய திசையா வடக்கு திசை வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி தினமும் வீட்டுல வாராகிய வழிபாடு செய்யறவங்க ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றி வைத்து அந்த அகல் விளக்குல வாராஹி அம்மன் இருப்பதா நினைத்து நீங்க வழிபாடு வந்து செய்யணும். வழிபாட்டின் போது வாராகி அம்மனுக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய அந்த உடைகளை உடுத்தி வழிபடுவது இன்னும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அப்படி நம்ம வழிபாடு செய்யறப்போ நைவேத்தியமா தயிர் சாதம், மாதுளம்பழம் வந்து வைக்கிறது, சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய மலர்களை சாற்றி வழிபாடு செய்வது இன்னுமே வந்து சிறப்பா வந்து சொல்லப்படுது. குறிப்பா பஞ்சமி திதியில வழிபாடு செய்யும் போது வாராகிக்கு உரிய மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள், மூல மந்திரம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுடைய ஸ்லோகம், வாராஹி அம்மனுடைய துதி மந்திரம், வாராஹி அம்மனுடைய 108 போற்றி, இது அனைத்தும் சொல்லி வழிபாடு செய்வது நமக்கு அதிகப்படியான பலன்களை வந்து அள்ளித்தரும். ஏற்கனவே நம்ம சேனல்ல வாராஹி அம்மனுடைய மந்திரங்கள் குறித்த தொகுப்பு வந்து நான் வந்து கொடுத்திருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அந்த வீடியோவை பார்த்து வாராகி தாயாருடைய எல்லா மந்திரங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். இந்த ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமியில இப்படி ஒரு வழிபாட்டை வந்து தொடங்கி செய்து பாருங்க. ஏற்கனவே நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, புதிதா வழிபாடை தொடங்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த முறையில வாராகி தாயார்கிட்ட நீங்க உங்க வேண்டுதலை வந்து வைத்து பாருங்க. நிச்சயம் நீங்க வைத்த வேண்டுதல் அடுத்த மாத பஞ்சமி திதிக்குள்ள நிறைவேறி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் வாராகி தாயாருடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.